அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஆமா, என்ன படைச்சது யாரு?
உன்னை பார்த்துதா வராருமா?
ஆ,
வந்தேன்னா பார்த்தீங்கன்னா பேந்துருவேன்.
ஏன் என்ன?
ஏம்மா பாப்பா? ஆனா பாவி சிரிக்கிறான். டேய், நீ சிரிச்சினா என் சூத்து வாயெல்லாம் பத்தி பாவி சிரிக்கிறாமா ஓட்ட பால் வச்சு. டேய், ஓடிட்டு போதுடா.
ஏய், நான் படைத்த பெண்ணே, உன்னை எதற்கு?
ஆ ஆ, இவர் பச்சாரு கோயக்கிட்ட பாட்டை கறி எல்லாம் போட்டு பறிச்சுட்டு வந்துக்கிறாரு.
சம்போ மகாதேவா.
ஆ, சொம்போ சம்போ சம்போ சிவ சம்போ சம்போ. அவன் தான் நீ ஆடி கிடக்க வேண்டியதான், அவர் வாங்கி வர வேண்டான்.
பெண்ணே,
ஏன் ஏன் டாபர்?
ஆ தேவடியா, எனக்கு தெரியும் நீ என்ன கேட்குறன்னு. அவர் கைத்தில் என்னன்னு கேட்குறேன்.
ஆ, புரித்தலையா?
எல்லாம் கோயித்தால. ஆமாம், கோயித்தால தான் சின்னதாக இருக்கா.
போய் தலையாடாதே, நன்றாக உற்றுப்பார்.
ஆமாம், அது எலுமிச்சம் பாயம், அது பிஞ்சு விட்டு ஒவ்வொன்றா துடுறது.
அதுவா?
பேசுபவர் பேச பிறந்தவர் பேசித்தானே ஆக வேண்டாம்.
ஆ அதான பார்த்தா.
பெண்ணே,
ஆமா, என்ன படிச்சது அவரு.
ஆ
ஏய்,
நீ தானே அவரு.
அவரா?
ஆ பீர் தான்.
பெண்ணே, உன்னை படைத்தவன் இந்த ராஜனாக.
ஆ
நீங்களா? சரி சரி,
எதற்காக உன்னை படைத்தேன் தெரியுமோ?
எழுந்துடுறா, மேல எழுந்துடுறா.
ஏய், அட சும்மா தானே இது உக்காந்தேன்.
நான் உட்காந்து என்ன, நான் கூட சும்மா தான் கிடக்குறேன்.
என்ன அப்போ உக்காரு. இல்ல சும்மா விட மாட்டாங்க யாருன்னு வீட்டுக்கு போனாலும்.
பெண்ணே,
இது வந்து இன்னொருத்தவங்க உட்காருதுடா. இன்னொரு பொருளை யூஸ் பண்ணக்கூடாது.
இப்படியா பார்த்துருந்தா பஸ்ஸில் கொடுத்தா இன்னொருத்தர் உக்காடுறாங்க, இறங்கி போக சொல்ல இன்னொருத்தர் உக்காரலையா? நம்ம பேசுற அவர் உக்காந்து போன உக்காராங்கிறாங்க.
இல்ல, நான் கேக்குறேன், இன்னொருத்தன் பொண்டாட்டி இன்னொருத்தன் லவ் பண்றதா பயல
எப்பவுமே நம்ம வீட்டு முருங்கா நல்லா இருக்காது, அந்த வீட்டு முருங்கா தான்.
எல்லாம் எப்படி கூடுவியோ?
நான் வந்தவையோ பாவம். நான் இதுக்கு நான் வெம்பாக்கம் போய் வர முடியும் என்னால.
சுவாமி,
முன்னாடி தட்டுடா.
ஏன் இவன் மேல வைக்கிறான்?
அப்ப கீ வைக்கிட்ட
மேல தயவு செய்து என் மேல கை வைக்க வேணாம்னு சொல்லிடுங்க.
அப்ப நான் காலை வைக்கிட்டா?
காலை வைக்காதடா.
அப்ப நான் கையை வைக்க கூடாது, காலை வைக்க கூடாது. நான்
ஐயோ சுவாமி,
ஓடுவாய் பயலே,
ஈசாடா நீ அந்த பொண்ணை சொன்னா நீ ஏன்டா அடிக்கிறா?
நான் படைத்தவன்.
நான் படிச்சவன், நீ படிச்சவன், நான் பார்த்தவன்.
பார்த்தவெல்லாம் இங்க வரக்கூடாது.
அப்போ
சாதிகாரா சாண்டாளா, பெண்ணே,
ஆ
நான் தப்பா நான் கேட்கணுன்னு இது நேற்று நாடகத்து போனேன், ஸ்கிரீன் காட்டி வச்சு அதானே இது.
ஏன் டேய் டேய் டேய், இது ஸ்கிரீன் கட்டினாங்க. என்னன்னு கேட்கலன்னு பார்த்தேன்.
காளியப்பா ஸ்கிரீன் கார்டு துணி தானே இது.
ஆ எது தொடப்ப கட்டி ஆடா ஆம்பளை லிப்ஸ்டிக்கு.
ஆ அவுத்து குத்துது அவுத்தா
பெண்ணே,
ஏங்க இது ஸ்கிரீன் கட்டினது?
பேச பிறந்தவன்.
ஆ
என்னடா
இல்லை சலுங்கு ஜல் ஜல்னு காய்ச்சேன்னு பார்த்தேன்.
சாபத்தை கொடுத்து விடுவேன்.
ஆட ஏற்கனவே நாங்கள் சாப்பிட்டு வந்துட்டுங்க.
எங்க படுவாய் பயலே,
ரெண்டு பேர் பீஸ் லெக் பீஸ் போட்டாங்க, முட்டை வேற ரெண்டு. அவன் வேணா வேணான்னு சொல்றான், நான் மட்டும்
படுவாய் பயலே.
பிரியாணி.
ஆகட்டும் பெண்ணே, உன்னை எதற்காக படைத்தேன் தெரியுமா?
என்னை படைத்தது ஏன்? எதுக்கு?
என் மனதிலே வெறுத்த மனக்குறை,
என்ன மனக்குறை?
அந்த மனக்குறை போர்க்கத்தான் உன்னை படைத்திருக்கிறேன். புரியவில்லை? சூரியபுரி நாடு, சூரியவர்மன் இந்நாட்டு மன்னர் செய்யாத குற்றத்திற்காக கரும்புள்ளி செம்புள்ளி குட்டி கைது மேல் ஏற்றி விட்டான்.
நீங்க அப்ப நீங்க என்ன பண்ணுங்க?
அதெல்லாம் தப்பு அவர் சொல்றது. பெண்களை கற்பழிச்சாரு, கோயிலெல்லாம் கொள்ள அடிச்சாரு, அதுக்கு தான் அடிச்சு செத்துனாங்க.
இந்த சின்ன தப்பு பண்றதா இதுக்கு அடிக்கிறாங்க?
இது அதுக்கு மேலே தேவையா போல இருக்குது.
இதெல்லாம் ஒரு தப்பா?
இல்லை இல்லைம்மா
பெண்ணே,
ரேப்ன்றதா அது ஆக்சுவலி ஒரு நார்மல்.
அது
அது ஓ என்ன கருப்பைக்கிட்ட தொடப்ப கடை முறிஞ்சுக்கோ.
மனிதனாக பிறந்தால் ஆசை வாசங்கள் இருக்கத்தானே செய்ய.
ஆ
ஆமா
அப்படி இருக்க தருவாயில் அந்நாட்டு மன்னன் கரும்புள்ளி செம்புள்ளி கொட்டி கைது மேல் ஏற்றி விட்டார்.
யாரங்குழியா? அப்படி நீங்க அந்த அரண்மனை நீங்க என்ன வேலை செஞ்சிருந்தீங்க?
ஆமாங்க
இந்நாட்டு தளபதியாக இருந்தே
தளபதி எங்கன்னா சண்டைக்கு போனா தான் போவார், மீதி நாள் உக்காந்து குடிச்சிங்க நடப்பார்.
டாய் குடியார பயலானான். ஆகையால்
அதுவும் அவர் கைது மேலே ஏத்துனாங்க பாரு, பொட்டை கைது மேலே ஏற்றிட்டாங்க.
பொட்டை கட்டெல்லாம் சொல்லாங்க. ஏன்டா பொம்பளை கைதுன்னு சொல்லு, பொட்டை கைதுனா என்ன?
எவன் சொல்லிக்கிறான் பொம்பளை கைதுன்னு?
பொம்பளைன்னு சொல்லு.
கடா கைதா பொட்டை கைதா?
அது நம்ம கடா கைத பொட்டை கைது பொட்டடா.
அப்ப ஆம்பளை கைதுன்னு அவனா சொல்லிக்கிறான்? நான் சொல்ல சொல்லலாம் பேசுறா.
சரி விடு.
பெண்ணே, ஆகையால் அந்த நாட்டை பழிக்கு பழி வாங்க வேண்டாம்.
என்ன பையங்க? கட்ட பையா இல்ல கோணி பையா?
சிமிட்டி பை
பெண்ணே, அவன் சொல்வது போல் நீ பேசுகிறான்.
அவன் கூட சேர்ந்துட்டு இப்படிதான் அவன் நானும்.
சரி, அவன் இல்லாமல் அவனுக்கு பொழுதுபோக்கே கிடையாது.
ஆமா அவன்
வருகிறதா?
என்னடா புழு
லூஸ்.
மறக்க மனமிருந்தால் மறந்திருக்கலாம், இருப்பது ஒரு மனம். என் நண்பனாகிவிட்டான், அவனை எதுவுமே செய்ய முடியாது நம்மளால்.
ஆமா அவனும் உங்களை மாதிரி ஒரு லூசு தானே.
மென்டல். நல்ல வேலை கீழான்னு சொல்லாது போட்டேன்.
மதிகட்டவளே,
கீழே தான் இருக்குது. அப்புறம் எதுக்கு?
பெண்ணே, அந்த சூரியவரி நாட்டுக்கு செல்ல வேண்டாம், சூரியவர்மனை சந்திக்க வேண்டாம்.
ஆ நானா? ஓஹோ,
பல அங்கு நடக்கும் நிகழ்ச்சிகளை என்னிடம் வந்து சொல்ல வேண்டாம்.
நானு.
இதுதான் உன்னுடைய வேலை.
சரி சரி.
ஏன் தெரியுமா?
ஆ
அவர் இனிமே அந்த நாட்டுக்கு வந்து அடிச்சு மறுபடியும் தெத்துவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால தான் அவர் நம்மளை அனுப்புறாரு.
ஓ
அது கூட ஏன் தெரியுமா? அந்த மந்திர கோள் இந்த எல்லையில் மட்டும்தான் வேலை செய்யும், அந்த எல்லையில் வேலை செய்யாது.
ஆ மந்திர
அதனால தான் நம்மளை போக சொல்றாரு.
எப்படி அந்த கோழிய படிச்சுங்க?
இதில் தான் உன்னை படிச்சது அவ்வளோ துட்டு கோல்ல உன்னை எந்த பற்றி பார்த்துக்கிறார் பேர்.
பாரா, நீலாம் எப்படி பிறந்த?
வாயில நானா எங்க அம்மா கேட்டு சொல்றேன்.
ஆ நீலாம் ஆளுக்கு ஆள்ல பிறந்திருப்ப, நான் கோல்ல பிறந்திருக்கிறேன்.
ஆமா, நீ
ஆனா எனக்கு சில கேள்விலாம் இருக்குது.
என்ன?
என்ன கேளு.
நான் எப்படி அங்க போறது? நம்ம ரெண்டு பேரும்.
யாரு? நான் அரண்மனையில தான் வேலை செஞ்சுங்கிறேன்.
நீங்களா?
நீ கூப்பிட்டு தான் இப்போ வந்துக்கிறேன். அவங்களுக்கு யாருக்கும் தெரியாது. இல்லை என்னையும் கைது மேலே ஏற்றிடுவாங்க.
ஆமா ஆமா, நீ ரெண்டு பேரும் சஸ்பென்ஸா தான் எல்லாம் சந்திக்கிறீங்க.
ஆமா ஆமா. இல்லை இல்லை, சவுண்டெல்லாம் போடுவோம்.
ஏ போறம்போக்கே, அவங்களுக்கு தெரியாம சந்திக்கிறீங்களா?
ஆமா ஆமா,
ஆஹா,
விளக்கமாக பேசினால்தான் நான் செவிக்கிறோம்.
ஆ லூசா என்ன அவன் மென்டலா என்ன?
ரெண்டும் தான்.
எனக்கு அதெல்லாம் இல்ல. நான் அந்த அரண்மனைக்கு இவர் என்ன கூட்டு போயிடுறாரு. இதெல்லாம் நான் செஞ்சா எனக்கு என்ன உபயோகம்?
இத கேளு.
உன்னுடைய விஷயத்தில் கச்சிதமாக இருக்கிறாய், காரியத்தில் கண்ணு கருத்தமாக இருக்கிறாய்.
ஆமா,
என்ன காரியங்க?
மாத்தாயா?
18ஆம் காரியமா 8ஆம் நாள் காரியமா தெரியலையா யாருக்குன்னு?
யாருக்குங்க? யார்?
பெண்ணே, நான் சொல்வதை போல் நீ செய்து முடித்து விட்டால் உனக்கு ஒரு அங்கீகாரம் தருகிறேன்.
ஆ அது போதும்.
என்ன அங்கீகாரம்னா என்ன அங்கீகாரம்?
புரிகிறதா?
எங்க தருவ?
புரியவில்லை.
என்ன போஸ்டிங் எனக்கு?
அங்கீகாரம்னா என்ன தருவ?
என் அருகாமையிலே வைத்திருப்பேன் இவளை.
என்ன தருவ?
அருகாம.
ஓ, அவர் சொல்ல தெரிதா? இந்த நாட்டை எப்படின்னா நம்ம இது பண்ணி வாங்கிட்டோம்னா
ஆ
கைப்பற்ற வேண்டாம்.
அவர் மன்னர், நீ மகாராணி, நான் தலை பேத்தி, அவ்வளோதான்.
ஆ அப்படியே இருங்க. ஆ சரிங்க, உங்களுக்காக இதெல்லாம் செய்யறேன். எனக்கு எதனா ஒரு ஆம்பளை பார்த்துன்னு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்களா?
நான் ரெடியாக தாங்கிறேன்.
இவ்வளவுதானே?
ஆஹா, யாரு நீ?
சிங்கிள் தாமா.
ஏய், அவள் கேட்பது என்ன?
ஆமா, இப்பதான் வந்ததுலேருந்து. என்ன?
ஆண்மகனை கேட்கிறாள்.
ஆமா, இப்போ நான் உன்ன மாதிரி நான் என்ன சொல்றேன்?
என்னுடன் இருப்பவர்.
ஆண்
ஆகையால் அதற்கெல்லாம் நீ சரிபட்டு வர மாட்டேன்.
ஆமா ரொம்ப.
சரி, நாங்கள் ரெண்டு பேரும் இல்லை, வேற என்ன பார்த்துக்க நீ.
ஆ
பெண்ணே, உனக்கு அவ்வளவுதானே? அதை நான் பார்க்கிறேன். நான் சொல்லும் வேலையை கச்சிதமாக செய்து வைக்கணும். உனக்கு உறுதுணையாக கோச்சாமி அழைத்துச் சென்று அரண்மனையில் நடக்கும் நிகழ்ச்சியை என்னிடம் உரைக்க வேண்டும்.
ஆ
அந்த குகைக்குள் இருப்பேனா? அப்போது வந்து சந்திக்க வேண்டும்.
ஆ சரி பாப்பா
வருகிறேன்.
ஏங்க
பாப்பா. என்னம்மா கேளு கேளு.
என்ன?
கோலு பத்திரம்,
நல்ல வேலை கோலு தானே சொன்ன நீ. விடு விடு.
டேய்,
இல்லை இல்லை, நானும் அந்த வேற சொல்லியிருப்பேன்.
கோலுக்கு ஆப்போசிட்டு பொறம்போக்கு.
ஓ
அதிகம் பேசாதே.
எங்க அவன் என்ன நான் வாயை கலரி விடுறேன் நான் தான்.
பெண்ணே, கச்சிதமாக செய்து முடிக்க வேண்டும்.
ஆ ஆ
ஒரு பெண் மனம் வைத்தால் அதே விரலால் விஷத்தை மீட்க முடியும், அதே விரலால் வீணையும் மீட்க முடியும்.
இப்போ நான் தானே கலரி.
மனம் வைத்தால் மார்க்கம் உண்டு.
டேய் ஏன்டா மாத்தி சொல்ற?
ஏய்,
வீணை மீட்டர் கேள்வி தானே விஷத்தை கலப்பாங்க. என்னடா தலைக்க சொல்லிங்கிறீங்க?
உண்மைதான், அதற்குத்தான் உன்னை வைத்திருக்கிறேன்.
என்ன
பாத்துக்கடா.
சீக்கிரமாக சென்று அரண்மனையில் நடக்கும் நிகழ்ச்சியை சொல்ல வேண்டும்.
போடா போடா போடா. இவன் அத்தாட தெத்துனாங்க அப்படியே போடுவான்னு பார்த்தா இவன் மறுபடியும் ஏத்துக்கலாம் வேலைய.
ஆ
இவனா கூட நானே அர்த்தம் கிடக்கணும் போலக்குது.
இல்ல டாபர்
எப்படியா
வேணாண்டா, அக்கா வந்திருக்கு.
என்ன டப்பாக்கு டப்பாக்கு அது சரி பரவாயில்ல, நான் தான் அரண்மனைக்கிட்டு போக போகிறேன்.
ஆ
அங்கே வந்து நான் என்ன சொல்கிறேனோ அதை செய்யணும். நீ
நான் உங்களை அங்க என்னன்னு கூப்பிடுறது, என்ன முறையை நான் யூஸ் பண்றது? ஆ
மாமான்னு கூடு,
ஆஹா, எனக்கு மாமாவே வராது.
வேற மாமான்னு கூடு, வேற என்ன சொல்றதா?
வேற எதுனா சொல்லுங்க. வேற என்னடா கூப்பிடலாம் இவரு?
மாமா தான்
என்னங்க?
ரெண்டும் ஒன்று தான்.
டாபர் ஓகே, டாபர் ஓகே.
எதா அப்போ நான் தேவடியானோ பரவாயில்லையா?
சரி, நான் அங்க வந்துடுறேன்.
ஆ அங்கே மாணவராக கிடப்பாங்க.
எத்தனை பேர் இருப்பாங்க அங்க?
ஆனால் இருக்குதுன்னா ஒரு இடத்த வந்து 3 பேர் 2 பேர் தான் இருப்பாங்க.
ஆ தனித்தனியா இருப்பாங்க.
ஆமாம், மன்னர் இருப்பார், மகாராணி இருப்பாங்க, இளவரசி இருப்பாங்க, இளவரசி இருப்பாங்க, அவள் தான்.
பெருசா இருக்குமா?
அங்கே எல்லாம் பெருசு தான்.
ஏய் அரண்மனைடா,
அரண்மனை தான்மா பெருசாக இருக்குன்னு சொன்னான். ஆ ஆ நீ மொட்டையாக கேட்டால் மொட்டையாக சொன்ன, அவள் தான்.
நீ மொட்டையா சொல்ற. சரி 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 டாபர், அங்க
ஆ எப்படியா சொல்லு.
அங்க போறதும் போறோம், ஜாலியா போலாமா?
ஆ ஜாலியாக தானே?
ஆமா.
ஜாலியாக போகலாம். இன்னொன்று சொல்கிறேன் கேட்டுக்கோ.
என்னங்க?
அங்கே ஆடிட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு அவர் பரிசு கொடுப்பாரு.
ஆ
அந்த பரிசு நீ வாங்கக்கூடாது.
ஆ
கேட்டா நான் ஏன்னு கேட்குறியா?
ஆ
அந்த பரிசை வாங்காது இருந்தா தான் அந்த இடத்த ஒன்று தங்க வைப்பாங்க.
ஓ, நான் இப்போ வாங்கலை, நான் வேணான்னு சொல்லிடுறேன்.
ஆ ஆ
அப்புறம் என்ன நடக்காது? நடக்காது.
என்ன நடக்காது? உனக்கு என்ன ஒன்று கேட்பாங்க, ஏன் வேணான்னு சொல்கிறேன்னு கேட்பாங்க.
ஓ
நான் இது போல் தேத்துறோம் ஆடி நடக்கிறேன், எல்லாம் என்ன அசிங்கமாக பேசுகிறாங்க, நிறைய பேர் கூப்பிட்றாங்க, என்ன வேறு பப்ளிக்கா சொல்றது கேளுமா, அப்போ தான் அவர் நம்புவார்.
ஆ கூப்பிடுறாங்களான்னு சொல்லக்கூடாதுடா.
ஒரு நாட்டு மன்னரா, ஒரு நாட்டு மன்னர் நம்புவாரா?
என்ன இந்த மாதிரிலாம் அசிங்கப்படுத்துறேன்னு.
சொல்றது கேளு.
சரி ஓகே சரி.
நீ செய்யறியா இல்லையா? இல்லை நான் ஐஸ் சொல்லிடுறேன் நான்.
அண்ணா அண்ணா ஏய் நல்லா இருக்குதுடா இது.
அதான் அப்படின்னா இல்லை நான் ஐஸ் விட்டுருவோம் நான் அவரை கூப்பிட்டு.
சரி சரி, எல்லாரும் என்ன கூப்பிடுறாங்க.
அதனால் எனக்கு இங்கே எதனா ஒரு இடம் மாற்றி கொடுங்க, நான் நாட்டுக்கு இங்கே ஆடி நடக்கிறேன் உங்கள் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
நான் தேவடியல் ஆகலான்னு பார்க்குறேன். ஆ ஆ ஆ சரி சரி, நான் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் போட்டா?
அவ்வளோதான். அப்புறமேட்டு பார்த்துக்கலாம். அவர் என்ன சொல்கிறான்னு பார்த்துக்கணும். நீ பிட்டிங் போடு, கட்டிங் போடு, எது வேணாலும் போடு. ஆனால் கரெக்டாக போடணும்.
ஆ ஆ ஆனால் நான் சாப்பிட்றவெல்லாம் கிடையாது.
ஏன்னா குவார்டர் கொடுத்தாங்கன்னு அப்படியே முழுங்கிட கூடாது. சொல்ற குடிக்க எனக்கு தெரியும், சாப்பிட மாட்டேன் குடிப்புன்னு.
ஆ
சரி சரி பரவாயில்ல, ஜாலியாக போகணுமா?
சரி சரி, ஆமா.
நீ ஆடு,
ஆனா நான் எதனா பேசும்போது நீ கூட எப்படி ஜாயிண்டிங் ஆயிடிக்கோ.
ஜாயிண்ட் ஆக மாட்டேன், எட்டு நின்று பேசி நிற்பேன்.
ஏ குட்ட கிட்ட ஜாயிண்ட் ஆகுறதுலடா. நான் பேசும்போது கூட ஊ
அவ்வளோதானே, அதெல்லாம் நான் பண்ணிக்கோ, நீ சொல்ல தேவையில்ல.
மாமா. நான் மாந்தோப்பில் நின்றிருந்தேன், அவர் மாம்பழம் வேண்டும் என்றார். வாங்கவில்லை, கண்ணம் வேண்டும் என்றார்.
எப்பா வசதியா வீரப்பா.
நான் மாந்தோப்பில் நின்றிருந்தேன், அவர் மாம்பழம் வேண்டும் என்றார். அது கொடுத்தாலும் வாங்கவில்லை.
கண்ணம் வேண்டும் என்று
நான் தண்ணீர் பந்தலில் நின்றிருந்தேன், அவர் தாகம் என்று சொன்னார். நான் தன்னந்தனியாய் நின்றிருந்தேன், அவர் மோகம் என்று சொன்னார்.
நான் தோப்பில் நின்றிருந்தேன், அவள் மாமன் வேண்டும் என்றார்.
கொஞ்சம் கேட்டால் என்ன?
யாரும் வாங்கவில்லை, கண்ணம் வேண்டும்.